வணக்கம், ட்ரிபிள் ஏ அகாடமிலிருந்து ஜோதிடர் வரதராஜன். இன்று நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு, ஜோதிடப்படி பரிகாரங்கள் செய்வதால் பலன்கள் உண்டா? இதுதான் தலைப்பு. ஒரு சின்ன தலைப்பு தான். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் அந்த பதிவுகள் அவசியம் வரும், பார்த்து பயனிடலாம். ஜோதிடத்தை எளிமையாக படிக்க ஆர்வமுள்ளவர்கள் nine seven double eight two five zero four three nine இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. One year diploma in astrology, அதோடு சேர்ந்து one year diploma in acupuncture, basic Siddha Varma course நடக்குது. ஆர்வமுள்ளவர்கள், பிரபஞ்சம் அனுக்கிரகம் பெற்றவர்கள் அனைவரும் படித்து பயனிடலாம். எளிமையாக படிக்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது. வாங்க இப்ப தலைப்புக்குள்ள போகலாம். ஜோதிடப்படி பரிகாரங்கள் செய்வதால் பலன்கள் உண்டா இல்லையா? ஜோதிடம் என்பது எதிர்காலத்தை கணித்து கூறும் ஒரு சாஸ்திர முறை ஆகும். ஜோதிடத்தில் பிரசன்ன ஜோதிடம், பலகரை ஆருடம், பட்சி சாஸ்திரம் போன்ற பல பிரிவுகள் உண்டு. அதில் ஒரு பிரிவுதான் ஜாதகம் கணித்து பலன் பார்ப்பது. உங்கள் பிறந்த தேதி, மாதம், வருடம், நேரம், இடம் ஆகியவற்றை அடிப்படையாக கொண்டு ஜாதகம் எழுதப்படுகிறது. ஜாதகம் என்பது உங்கள் கர்ம வினையை கர்ம வினைப்படியே அமைகிறது. அதனை உறுதிப்படுத்தும் விதமாகத்தான் ஒவ்வொரு ஜோதிட புத்தகத்திலும் முதல் பக்கத்தில் இந்த ஸ்லோகம் கொடுக்கப்பட்டுள்ளது. ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் வர்தினி குலசம்பாதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜென்ம பத்திரிகா. இந்த வரிகளை எழுதிய பின்னரே ஜோதிடர்கள் ஜாதகத்தை கணிக்க துவங்குவார்கள். பொருள் என்னவென்றால், ஒருவருக்கு இந்த பிறவியில் ஏற்படக்கூடிய உயர்கல்வி, அதிகார பதவி, வசதி வாய்ப்புகள், சுகதுக்கங்கள் அனைத்தும் அவரவர் பூர்வ புண்ணியத்தின் பயனாகவே பலனாகவே ஏற்படுகின்றது. இதுவே விதி பயன் எனப்படுகிறது. அப்படிப்பட்ட விதிப்பயன் அடிப்படையில் தான் இந்த மானுட ஜென்மம் அதற்குரிய பலன்களை அனுபவிக்க உள்ளது என்பதை இந்த ஜாதகம் குறிக்கிறது. நம்ம எழுதுறாங்க இல்லையா, அந்த ஜாதகம் குறிக்கிறது. முன் ஜென்மத்தில் தாயை கொடுமைப்படுத்தியவருக்கு இந்த ஜென்மத்தில் தாய்ப்பாசம் கிடைக்காமல் போகலாம். முன் ஜென்மத்தில் மனைவியை கொடுமைப்படுத்தியவனுக்கு இந்த ஜென்மத்தில் எவ்வளவு முயற்சி செய்தும் திருமணம் தடைப்படலாம், நல்ல மனைவி அமையாமல் போகலாம். இதெல்லாம் முன் ஜென்ம வினைப்பயனின் காரணமே ஆகும். இருப்பினும் இரக்கமுள்ள இறைவன் ஊழ் வினையின் தாக்கத்தை ஓரளவு குறைப்பதற்காக பக்தியோடு இறைவனை வழிபட்டு வருபவர்களுக்கு பரிகாரத்தால் ஊழ்வினையின் தாக்கம் குறைய வாய்ப்புகள் கொடுக்கிறார். உதாரணமாக, ஒருவருக்கு கனரக வாகனத்தின் மூலம் இந்த திசையில் இந்த நேரத்தில் அடிபடும் என்று விதி இருந்தால் பரிகாரத்தினை செய்யும் பொழுது அதன் மூலமாக அந்த கனரக வாகனத்தை ஒரு இருசக்கர வாகனமாக மாற்ற முடியும். அடிபடுவது நிச்சயம்தான். ஆனால் ஊழ்வினை காரணமாக, பலன் காரணமாக அந்த அடியின் வலிமையை குறைத்து குறைப்பது நாம் பரிகாரத்தின் மூலமாக குறைத்து கொள்ளலாம். இதுவே ஜோதிட பரிகாரங்களின் தத்துவம் ஆகும். இதை புரிந்து கொண்டால் போதும், முழுமையாக நிறுத்திவிட முடியாது. பொதுவாக எல்லா தோஷங்களுக்கும் பரிகாரம் உண்டு என்று சொல்வதற்கு இல்லை. சில தோஷங்கள் மிகவும் கடுமையாகவே இருக்கும். இது ஜாதகத்தை கண்டு ஆராய்ந்தால் மட்டுமே தெரியும். மிகவும் கடுமையான தோஷம் இருக்கும் பட்சத்தில் பரிகாரம் செய்வது என்பது இறைவனிடம் கருணை மனு கொடுப்பது போலத்தான். அதனை இறைவன் ஏற்றுக்கொள்வாரா நிராகரித்து விடுவாரா என்பது அவரவர் ஊழ்வினை கர்ம வினையின்படியே நடைபெறும். அதனால்தான் நிறைய பலர் சொல்கிறார்கள், பரிகாரம் எவ்வளவோ பரிகாரம் செய்துவிட்டேன் பலன் கிடைக்கவில்லை என்கிறார்களே, அதற்கு காரணம் அதுதான். ஆக மொத்தத்தில் ஜோதிடப்படி பரிகாரம் என்பது உண்டுதான், பரிகாரம் செய்யலாம். ஆனால் அவரவர் கர்ம வினைப்படியே அந்த பரிகாரங்களுக்கு ஏற்ற பலன்கள் கிடைக்கும் என்பது உண்மை. அவ்வளவுதான். ஜோதிடத்தை பரிகாரம் என்ற பெயரில் முழுமையாக ஏமாந்து விடாமல் விழிப்புணர்வோடு இருந்து ஆரோக்கியமாக இருங்கள், ஆனந்தமாக வாழுங்கள். வாழ்க வளமுடன், வாழிய பல்லாண்டு. நன்றி.